பயத்து கலரி காணும் இப்ப விளச்சா வரில அங்கக்கல் கொண்டு நிக்க வீணதல்ல சாஷ்டாண்டம் பிரணமச்சதா இனி பயத்து தொடங்கா. நீ வரு... അമ്മ ജി യോ

அல்லையில் ஒரு காரியம் செய்ய போனேன் முன்பு நல்ல சோடு படிக்கே, படிப்போ ஒன்று படிக்க புதிமொட்டு ஆ, வளர எழுப்பா ஆட்டே നാട്ടിൽ നിന്നും കള്ളപ്പയറ്റു പഠിച്ചിട്ട് വന്ന കള്ള കള്ളപ്പെടുവാ ഇന്നിറങ്ങിക്കോണം ഈ അങ്കത്തട്ടീന്ന് ഈ കൊട്ടാര വിളപ്പിൽ നിന്ന് ഈ ടെറിട്ടറി